Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குருமா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து வீட்டு ஸ்டைல் தான், ஹோட்டல் ஸ்டைல் கிடையாது. என்னோடய ஸ்டைலில் வீட்டில் எப்பொழுதும் எப்படி செய்வேனோ அதுமாரி செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கரில் செய்கிறதுனால டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நல்லா ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. ஆற வச்சு அரைங்க, நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கர் ஹீட் பண்ணி அதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும், நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும். அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருக விட்டுறாதீங்க வெங்காயத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கசூரி மேத்தி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கு நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிடும். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ட பிறகு அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க.
இந்த உருளைக்கிழங்கோட மசாலாலாம் மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூட வந்து பச்சை பட்டாணி கால் கிலோ அளவுக்கு எட்டு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க, தண்ணியை வடிகட்டிடாதீங்க. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து தேங்காய் அதெல்லாம் எதுவும் சேர்க்கணுன்னு தேவையில்லைங்க. இது வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டே போதும், கிரேவி நல்லா வரும். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி சேர்த்து ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில், லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ விசிலெல்லாம் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. வீடு ஃபுல்லாக கம கமன்னு ஒரே வாசனையாக இருக்குது. இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து இதுமாரி செஞ்சு கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவே நல்லா சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டாணியெல்லாம் எதுவுமே குழையவே இல்லை பாருங்கள். பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஆனால் நீங்கள் இது போல் விசில் வைக்கும்போது பட்டாணி வந்து வெந்து வரும், ஆனால் குழையாது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த குருமா வந்து உருளைக்கிழங்கு பதிலாக மீல் மேக்கர் சேர்த்து கூட செய்யலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்சால் சீக்கிரமாக வீடியோ போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.